அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. படை வீரர்களது ஊதியம் மற்றும் முன்னாள் முப்படை வீரர்களது ஓய்வூதியம் சம்பந்தமாக ஒரு 15 பாயிண்ட்ஸ்கள் 8th சிபிசிக்கு அனுப்பியுள்ளோம். அதில் முதல் 6 பாயிண்ட் சம்பந்தமாக ஏற்கனவே 3 வீடியோக்கள் வெளியிட்டுள்ளோம். அதாவது modified assure career progression, double increments on promotions, enhanced rate of family pension, அதாவது உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம், additional pension for over age pensioners, அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியம், அப்புறம் financial benefits for honorary ranks, அனைத்து ஆனரி ரேங்குக்கும் அந்த ஃபைனான்சியல் பெனிஃபிட் ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப கிடைக்கணுங்கிறது தான். அப்புறம் முக்கியமாக ஜேசிஎஸ் அவருடைய பே அண்ட் பென்ஷன்ஸ் அனாமலிஸ், அதாவது முரண்பாடுகள் குறைபாடுகள் இருக்குது, அதை நிவர்த்தி செய்து சரியான முறையில் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று விரிவான வீடியோ ஒரு 3 வீடியோ வெளியிட்டிருந்தோம். இந்த வீடியோவை பொறுத்தவரையில் higher rank pay and pension not less than lower rank pay and pensions of equal services, அதாவது மேல் பதவியில் உள்ளவர்களது ஊதியம் மற்றும் ஓய்வூதியமானது கீழ் பதவியில் உள்ளவர்களது ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தை விட குறைவாக இருத்தல் கூடாது. அத்துடன் வந்து நெக்ஸ்ட் வந்து குரூப் பே. இப்போ வந்து எக்ஸ் அண்ட் ஒய் குரூப் மட்டும்தான் இருக்குது, இதுலேயும் அனாமலிஸ் இருக்குது. இப்போ இந்த வீடியோவை பொறுத்தவரையில் higher rank pay and pension not less than lower rank, அத்துடன் குரூப் பே பற்றி ஒரு விரிவான வீடியோ. இந்த வீடியோ முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியும், இந்த குறைபாடுகள் எப்படி உள்ளது என்பதை தெரிவிக்க வேண்டியும், அதை நிவர்த்தி செய்ய எப்படிப்பட்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றியும் தான் இந்த வீடியோ. இப்பொழுது இந்த வீடியோவை பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. 8th CPC Serviceman Ex-Serviceman issues higher rank pay and pensions not less than lower rank pay and pensions and group pay anomalies பற்றி தான் இந்த video. The pension of higher rank Y group is less than lower rank X group. The details of less pension are as under. இதில் வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம் விரிவாக. அதாவது சிப்பாய் X group qualifying years of service 15 years, அதே நேரத்தில் Naik Y group qualifying years of 15 years. ஒரு நாயக் ஒய் குரூப்பினுடைய குவாலிஃபைங் இயர்ஸ் ஆஃப் 15 இயர்ஸ் உடைய பென்ஷன் வந்து X group qualifying years of 15 சிப்பாயினுடைய பென்ஷனை விட 1440 ரூபா, 43 ரூபா குறைவு. அதே நேரத்தில் இதில் வந்து 1 ஜனவரி 2016க்கு பின்னாடி இந்த எக்ஸ் குரூப்பில் ரெண்டு விதமான எக்ஸ் குரூப் பே இருக்குது. அதாவது டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல். டெக்னிக்கலுங்கும் போது டிப்ளமோ ஏஐசிடிஇ அந்த ரெக்கக்னைஸ் பண்ணுறதுல வந்து பே வந்து அவங்களுக்கு 6200. அதே நேரத்தில் நான் டெக்னிக்கல் வந்து 3600. இதன்படி பார்த்தா அந்த 3600 நான் டெக்னிக்கல் படி பார்த்தா நாயக் ஒய் குரூப்பினுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஃப் 15 அவங்களுடைய பென்ஷன் வந்து சிப்பாய் எக்ஸ் குரூப் 15 இயர்ஸ் 1443 ரூபா குறை. அதே நேரத்தில் அந்த டிப்ளமோ நான் டெக்னிக்கல் அவங்கள அந்த இதில் பார்த்தாச்சுன்னா 2743 rupees Naik Y குரூப்பினுடைய பென்ஷன் வந்து எக்ஸ் குரூப் சிப்பாயை விட குறைவு. ஆனால் ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட் ஓஆர்பி, செவன்த்து சிபிசி இதில் எல்லாமே என்ன நாயக்கனுடைய பே தான், பென்ஷன் தான் அதிகமாக இருந்தது. எப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஃபஸ்ட் ஓஆர்பியை பொறுத்தவரையில் எக்ஸ் குரூப் குவாலிஃபைங் இயர்ஸ் 15 அந்த சிப்பாயினுடைய பென்ஷன் ஃபிக்ஸ் ஆனது வந்து 7145. அதே நேரத்தில் நாயக்கனுடைய அந்த 15 இயர்ஸ் ஒய் குரூப்புகள் வந்து 7170. அப்படி பார்க்கும்போது ஒரு நாயக் ஒய் குரூப்பினுடைய பென்ஷன் வந்து 25 ரூபா அதிகம். செவன்த் சிபிசியில் அந்த நாயக் ஒய் குரூப்பினுடைய பென்ஷன் வந்து எக்ஸ் குரூப் சிப்பாயை விட 64 ரூபா அதிகம். அதே நேரத்தில் ஓஆர்பி 2வில் என்ன ஆச்சுன்னா, அந்த நாயக் ஒய் குரூப்புடைய பென்ஷன் வந்து எக்ஸ் குரூப் சிப்பாயை விட 500 ரூபா குறைவு. என்னன்னு கேட்டால், அந்த ஓஆர்பி 2வில் எக்ஸ் குரூப் சிப்பாய் 15 இயர்ஸினுடைய பென்ஷன் ஃபிக்ஸ் ஆனது வந்து 20,607. ஆனால் நாயக் ஒய் குரூப்புடைய பென்ஷன் ஃபிக்ஸ் ஆனது வந்து 20,107. ஓஆர்பி 3யில் எவ்வளவு டிஃபரன்ஸ் ஆயிடுச்சு? 1443 rupees வந்து ஒரு நாயக் ஒய் குரூப்புடைய பென்ஷன் வந்து சிப்பாய் எக்ஸ் குரூப்பை விட குறைவாக ஆயிடுச்சு. இதில் முக்கியமாக இப்போ வந்து ஒரு 3-4 கேசஸ் வந்து ஏர்ஃபோர்ஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாச்சுன்னா, அவங்க வந்து என்ரோல்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து கன்வர்ஷன் ஆகிறாங்க எக்ஸ் குரூப்புக்கு. அதில் எக்ஸ் குரூப்பில் அந்த ட்ரைனிங் ஃபிட்டர் ட்ரைனிங் எடுத்து அவங்க அதனுடைய சர்வீஸ் ஃபிட்டர் சர்வீசஸே அவங்க ஏர்கிராஃப்ட்டுக்கு அவங்க சர்வீசஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, aircraft man X group and corporal Y group இந்த நேரத்தில் அவங்க ப்ரொமோட் ஆயிடுறாங்க. ப்ரொமோட் ஆனதுனால என்ன சொல்கிறாங்கன்னா, aircraftsman X group and corporal Y group அப்படிங்கும்போது அவங்க சர்வீஸில் இருக்கிறப்ப அந்த அவங்க சர்வீசஸ் வந்து அந்த ஃபிட்டருக்கே சர்வீஸ் பண்ணிக்கிட்டு வர்றதாங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த கார்பரல் ஒய் குரூப்பினுடைய பென்ஷன், அதாவது நாயக் ஈக்குவல் கார்பரலுடைய பே வந்து அதிகமாக இருக்கிறதுனால பேயும் அவங்கள அந்த நாயக்கனுடைய பேயை வாங்கிட்டு வந்தாங்க கார்பரலுடைய பே. ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்பையும் அவங்களுக்கு வந்து நாயக்கு கார்பரலுடைய பே அதிகமாக இருந்ததுனால அவங்களுக்கு பென்ஷனும் அதிகமாக இருந்ததுனால அதே பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு, ஓஆர்பி 2லேருந்து அந்த சிப்பாய், அதாவது ஏர்கிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸ் குரூப்பு பே விட இவங்களுக்கு அந்த கார்பரல் ஒய் குரூப்பினுடைய பென்ஷன் வந்து குறைவாயிடுச்சு. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் எங்ககிட்ட வந்து ரெண்டு ட்ரேடாக வச்சுருந்தாங்க, X group aircraftsman, Y groups corporal. இப்போ வந்து எங்களுக்கு எது வந்து இப்போ பெனிஃபிட் கவர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோ கொடுக்குறாங்களோ அதே பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். எக்ஸ் குரூப்புங்கும் போது அந்த எக்ஸ் குரூப்புக்கு உள்ள பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும். ஆனால் ஒரு சிலர் கேஸ் டேக்கப் பண்ணப்போ பதில் என்ன வந்திருக்குதுன்னு கேட்டாச்சுன்னா, நீங்கள் வந்து ரிட்டையர் ஆனது வந்து ஒய் குரூப்பில் கார்பரலில் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க, அதனால் உங்களுக்கு அந்த ஒய் குரூப்புகளுடைய பென்ஷன் தான் கிடைக்குன்னு ஒரு ரிப்ளை வந்திருக்கு. அதே நேரத்தில் அவங்க டெஸ்கிரிப்டிவ் ரோலில் என்ன எழுதியிருக்காங்கன்னு கேட்டாச்சுன்னா, ஒரு சிலருக்கு பார்த்தாச்சுன்னா ஏசி எக்ஸ் குரூப் இன் ப்ராக்கெட்டில் கார்பரல் எழுதியிருக்கிறாங்க. It means அவங்களுக்கு அந்த ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒரு சிலர் கேஸ் டேக்கப் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு சிலர் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையானது வந்து அவங்களுக்கு இந்த செகண்ட் ஓஆர்பி தேர்டு ஓஆர்பியில் அந்த சிப்பாய் ஏர்கிராஃப்ட்மேன் எக்ஸ் குரூப்பினுடைய பென்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அதே ரிட்டையர்மெண்ட் ஆகி வர்ற வரைக்கும் அந்த எக்ஸ் குரூப்பினுடைய ட்ரேட் அந்த சர்வீஸ் பண்ணதுனால அவங்களுக்கு எக்ஸ் குரூப்பினுடைய பென்ஷன் கிடைக்க வேண்டும் தான் அவங்களுடைய கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து இப்போது நம்ம ஹவல்தார் எக்ஸ் குரூப் அண்ட் நாயக் சுபேதார் ஒய் குரூப். ஹவல்தாருடைய சர்வீஸ் 24 இயர்ஸ், நாயக் சுபேதாருடைய சர்வீஸ் 26. நாயக் சுபேதாருடைய சர்வீஸ் 26 இயர்ஸாக இருந்தாலும் அந்த நான் டெக்னிக்கல் அந்த எக்ஸ் குரூப் ஹவல்தாரை விட 1035 ருபீஸ் குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் டெக்னிக்கல் அந்த எக்ஸ் குரூப் ஹவல்தாரை விட 26 இயர்ஸ் நாயக் சுபேதாருடைய பென்ஷன் வந்து எப்படி இந்த தேர்டு ஓஆர்பியில் குறையாக இருக்குன்னா 2050. அதே போல் ஒரு சுபேதாரனுடைய பென்ஷனும் எக்ஸ் குரூப் ஹவல்தாரை விட 150 ரூபா குறைவு இதில் தேர்டு ஓஆர்பியில். இதே போல் Subedar ex group and Subedar major Y group. Subedar ex group 30 years, அந்த நான் டெக்னிக்கல் அந்த எக்ஸ் குரூப்பை படி பார்த்தாச்சுன்னா ஒரு சுபேதார் மேஜருடைய பென்ஷன் ஒய் குரூப் வந்து 1550 ருபீஸ் குறைவு. அதே நேரத்தில் டெக்னிக்கல் அந்த எக்ஸ் குரூப் படி பார்த்தாச்சுன்னா சுபேதார் மேஜர் ஒய் குரூப்பினுடைய பென்ஷன் வந்து 2575 ருபீஸ் இந்த தேர்டு ஓஆர்பியில் அவங்களுக்கு குறைவாக இருக்குது. இதனால தான் it is proposed that higher rank pension should not less than lower rank of equal service கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தாச்சுன்னா ஒரு சிலருக்கு ஹவல்தார் அண்ட் நாயக் சுபேதார், நாயக் சுபேதாருடைய சர்வீஸ் 26 இயர்ஸாக இருந்தாலும் அந்த எக்ஸ் குரூப்பினுடைய ஹவல்தார் 24 இயர்ஸ் இருந்தாலும் அதுலேயும் வேறுபாடு இருக்குது, முரண்பாடுகளுக்கு நாயக் சுபேதாருடைய பென்ஷன் குறைவாக இருக்குது. ஒரு சுபேதாருடைய பென்ஷனே 150 ரூபா எக்ஸ் குரூப் ஹவல்தாரோட குறைவாக இருக்குது. இதனால தான் என்ன ஆச்சுன்னு கேட்டாச்சுன்னா இப்போ இந்த ஓஆர்பி 7th சிபிசிக்கு அப்புறம் அந்த ஜேசிஓஸ் ரேங்குகளை என்ன ஆச்சுன்னு கேட்டாச்சுன்னா ரொம்ப அனாமலிஸ், அவங்களுடைய பே அண்ட் பென்ஷன் குறைவாக இருக்கிறனால தான் இந்த போராட்டங்கள் எல்லாமே வந்தது.
Next வந்து ஒய் குரூப். ஒய் குரூப்பு அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஹெச் வரைக்கும் குரூப்ஸ் இருந்தது, அப்புறம் இ வரைக்கும் அதை மெர்ஜ் பண்ணி வச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் ஒய் ஜெட் ஆச்சு, இப்போ ஒன்லி எக்ஸ் ஒய். இதில் அஃபெக்ட் ஆனது வந்து சி அண்ட் பி வந்து அஃபெக்ட் ஆனாங்க. அவங்களுக்கு வந்து பி குரூப் பி குரூப்லேயே இருக்கிறாங்க, ஒய் குரூப்லேயே இருக்கிறாங்க, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் கீழே ஹெச்சில் இருந்தவங்க, இயில் இருந்தவங்க எல்லாமே பி குரூப் வந்துட்டாங்க. இதில் என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து matric entry rate, MER NER, matric entry rate, நான் மெட்ரிக் என்ட்ரி ரேட் இருந்தது. அப்போவுமே அதிலே டிஃப்ரென்ஸ் இருந்தது, அந்த ரெக்ரூட் டைம்லேயுமே அவங்களுக்குடைய பே கொடுக்குறதுலேயும். அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த ட்ரேட்ஸ் படி அவங்களுக்கு குரூப் அலாட் பண்ணி அதுலேயும் அதன்படி அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருந்து, இப்போ குரூப்ஸ் மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் அதிகமாக அஃபெக்ட் ஆனது வந்து இந்த எக்ஸ்ஒய் ஜெட் அஃபெக்ட் ஆனது. அதுக்கப்புறம் எக்ஸ்ஒய். இதில் வந்து சி அண்ட் பி குரூப்காரங்க வந்து மோஸ்ட்லி அஃபெக்ட் ஆகிட்டாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டால், ஒய் குரூப்பில் இருக்கிறவங்க அவங்க ட்ரேடு இருக்குது, அதாவது +2 அந்த டிகிரி முடிச்சுட்டு போனவங்களுக்கு இருக்கிறாங்க, பிலோ மெட்ரிக் முடிச்சுட்டு போனவங்களுக்கு இருக்கிறாங்க. அதன்படி அவங்களுடைய ட்ரேட்ஸ் இதுலேயும் டெக்னிக்கல் ட்ரேட்ஸு அந்த ஹையர் ட்ரேட்ஸ் பண்ணுறாங்க அபிஷியலி. அவங்களுக்கு வந்து அந்த பிஎன்சியில் முதல்ல இருந்தவங்க இப்போ ஒய் குரூப்பில் வந்து அந்த ஹெச்எஸ்சி ஹையர் செகண்டரிக்கு மேலே படிச்சுட்டு போய் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த குரூப்பு அந்த ட்ரேடுக்கு தகுந்தபடி அவங்களுக்கு வந்து ஊதியம் group pay, Y group pay கிடைக்க வேண்டும் என்றதான் கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து X group pay. X group பேங்கிறது வந்து 1 ஜனவரி 2016க்கு பின்னாடி ஏற்கனவே சொன்னது போல் அதில் வந்து டெக்னிக்கல் ஏஐசிடிசியினுடைய அந்த டிப்ளமோ இருந்தாச்சுன்னா அவங்களுடைய பே வந்து 6200 எக்ஸ் குரூப் பே. அதே நேரத்தில் நான் டெக்னிக்கலுக்கு வந்து 3600. இது வந்து 1 ஜனவரி 2016க்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு தான் அது கிடைக்குது, அந்த பென்ஷன்லேயும் அஃபெக்ட் ஆகுது. ஆனால் அதே நேரத்தில் 1 ஜனவரி 2016க்கு முன்னாடி ஆனவங்களுக்கு இதனுடைய பலன்கள் அந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது இல்லை. அதனால் அவங்களுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டாச்சுன்னா, அவங்களுக்கும் இது கிடைக்கணும். எக்ஸ் குரூப் பேனுடைய இந்த பெனிஃபிட்ஸ் எப்படி 1 ஜனவரி 2016க்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு கிடைக்குதோ அதே போல் 1 ஜனவரி 2016க்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்களுக்கும் அந்த பென்ஷன் கிடைக்கணுங்கிறதான். நெக்ஸ்ட் வீடியோவை பொறுத்தவரையில் நம்மளது வந்து MSP, military service pay, disability pension, commutation recovery period, gratuity weightage, அதோடு சேர்த்து MSP and S group pay for leave encashment, இதுலேயும் அனாமலிஸ் இருக்குது. இது வரைக்கும் நம்ம வீடியோ வந்து 3 வீடியோ போட்டிருக்கிறோம். இது 4வது வீடியோ. ஏற்கனவே modified assure career progression, enhanced rate of family pensions, அதுக்கப்புறம் வந்து additional pension for over age, double increment on promotion, honorary rank, financial benefits for all rank, JCOs and OR pay and pensions anomalies, அந்த குறைபாடுகள் இருக்குது, முரண்பாடுகள் இருக்குது, அதை தவிர்த்து அவர்களுக்கு சரியான முறையில் ஊதியம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பது தான். இப்போ வந்து நம்ம டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கிறோம். Higher rank and pay and pension should not less than lower rank pay and pension.
அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து குரூப் பே பற்றி அந்த அனாமலிஸ் என்ன இருக்குது, அது சரியான முறையில் கிடைக்க வேண்டும், அந்த பலன்கள் பயன்கள் கிடைக்க வேண்டும் தான் விரிவான வீடியோ. ஏன்னு கேட்டாச்சுன்னா இது எல்லாருக்குமே தெரியுது கிடையாது இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குதுங்கிறது. அதனால் அந்த குறைபாடுகள் பற்றி முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்கள் சார்பாக இந்த குறைபாடுகளை அரசுக்கு தெரிவித்து இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து சரியான முறையில் ஊதியம் அண்ட் ஓய்வூதியம் அனைத்தும் ஜேசிஎஸ்ஓஆருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தான் கோரிக்கை வந்து தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து அனுப்பியிருக்கிறோம். இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு, கேட்டு புரிந்தமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.